தலைவலி, நெஞ்சு அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். கவனமாக இருங்க. குடும்பத்தில் யாரோ ஒருவர் மனதிற்குள் உங்களை பற்றி தவறாக நினைப்பதும் சாத்தியம். நம்மளை பற்றி யார் என்ன நினச்சிட்டு போனால் நமக்கு என்ன, நம்ம இருப்போம். ஆனால் வெளியில் சொல்லாத அளவுக்கு நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருப்பாங்க. யாரோ ஒருவர் மனதில் உங்களை பற்றி தவறான ஒரு நினைப்பதும் ஒரு இதுவாக இருக்கு. சிலர் நண்பர்கள் மூலமாக ஏமாற்றமும் சிலருக்கு கடன் அழுத்தமும் கூட இருக்கலாம். கவனமாக இருக்கணும். இந்த வாரம் நடுப்பகுதியில் அதிர்ஷ்டம் திரும்பும். பணியில் மேலதிகாரிகளின் பாராட்டு, வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பணம் வந்து சேரும். மாணவர்களுடைய கான்சன்ட்ரேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் திரும்பும். காதல் வாழ்க்கையில் புரிதம் மீண்டும் தோன்றும். திருமணமானவர்களுக்கு புதிய மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் பெரிய முடிவு ஒன்று எடுக்கப்படும். மேஷராசியில் குடும்பத்தில் ஒரு இவ்வளோ நாள் பேசின்றது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குடும்ப வாழ்க்கையில் தொடக்கத்தில் சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் வார இறுதியில் குடும்ப ஒற்றுமை மீண்டும் ஏற்படும். பெற்றோர் முன்னோர்கள் ஆசிகள் நிறையா இருக்கும். பணியில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் அவசியம் உண்டு.